இதுக்கு தான் நாலேஜை வளர்த்துக்கணும். இப்படி தான் ஏடா கூடமா கேட்பானுங்க பசங்க. அதுக்கு தான் முதல்ல சொல்லி கொடுத்துட்டேன். எஜமா வா எஜமா, என்னன்னு கேளு. பொண்ணு எதுக்கு வர சொன்ன?
அம்மா, அயல்நாட்டை படைத்தவர் எதற்கு அழைத்தது?
ஆமா, மணி நேரம் உட்காந்து இப்போ உடம்பு பேஜா இருக்குதா?
டேய், அதுக்கெல்லாம் ஒரு ஸ்தானம் இருக்கணும். உனக்கு கிடையாது.
ஏய், அவருக்கு என்னுடைய அப்பா வயசாயிடுச்சு, அவருக்கு டயர்டா தானே
நீ நிற்கவே படல.
ஆமா, படம் வீடு போனேன், இது மலைநூறு போனேன், மொட்டை கட்டி அடிக்கலையா?
இருக்கும். மலைநூறுரா.
மொட்டை அடிச்சா அவ்வளோதான், துட்டு போடும்.
ஆமா, மலைநீர் நீ கூட போறா?
ஏய், எதுக்கு?
இல்லை, மலைநூறு நீ கூட போற.
அப்பா அவன் கேக்குறதே ஒரு மாதிரியான கேள்வி கேக்குறான்.
விளக்காத அவனை விடுமா.
மலைநூறுக்கு போறேன்னு கேக்குறான்பா உன்னை.
அவனை ஒரு விகட கேட்ப, அவனை விட அவனுக்கு என்ன தெரியும்? என்ன போனாதானே தெரியும்.
அவன் போயிருக்கிறான், அதனால தான் அவன் கேக்குறான் உன்னை. எங்கேயோ போய் மாட்டி இருக்கிறான்பா அவன், எங்கேயோ மாட்டின்னு இருக்கிறான் அவன்.
நீ படம் விடு போனா மழையூர் போற மாட்டி. சரி விடுமா.
அங்க போனா போதும்
இப்போது கன்னி பருவத்தை விட்டு பங்கு பிறந்து விட்டாய். உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மணமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து.
கல்யாணம்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படி கிடையாதுமா, அப்பா பயந்துட்டாரு.
என்னன்னு?
இப்பெல்லாம் வேலைக்கு போற பொண்ணுக்கு வீட்டுக்கு வந்தா இல்லைன்னு தெரியல, அவ்வளவு பயமாக்குது.
ஆ
அதே தள்ளி ஓடி புத்து.
டேய், என்னுடைய வளர்ப்பு அந்த மாதிரி கிடையாதா?
ஆ, எந்த அப்பாவும் அது போல வளர்க்கல. அதுக்குள்ளே மிஸ் கால் குத்து, அதுக்குள்ளே தள்ளி மூத்துங்க.
டேய் டேய் டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
என்ன பண்ண சொல்றான்? நெருப்புன்னு சொல்லாத, அவன் சிகரெட் பத்த வச்சு மூடுவான்.
பத்த வைப்பான் பத்த வைப்பான்.
ஆ
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மழை செல்லம் பிறக்கும்.
கரெக்டு.
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அப்பா நான் திருமணம் நான் வேணாம்னு சொல்லப்பா.
ஆ
நானும் திருமணம் செஞ்சுக்கணும், நிறைய குழந்தைங்களா பெற்றணும், எனக்கு ஆசை இருக்குது.
கரெக்டு.
பிறகு என்ன
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கணும், நான் ஒரு இடம் போயிட்டேனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா கூட இருந்து பாத்துப்பாங்க?
அம்மா, எனக்கு என்னம்மா குறை? என் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா தான் முன்னால வருவாங்க, இல்லைன்னா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் வழியே மன்னன் வழி, அவ்வழியே எவ்வழி.
ஏதுமா, நான் ஒன்று சொல்ற தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏண்டா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அது குடும்பம் நல்லா இருக்காது, உங்க குடும்பம் நல்லா இருக்காது, நாடு நல்லா இருக்காது. அது எப்ப சம்மதம் சொல்லிட்டோ அப்ப பண்ணி வை, அது குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
டாய், சுடர் விளக்காய் தூண்டுகோல் ஒன்று இருக்க வேண்டும்.
ம், எஸ் ஆஃப் கோர்ஸ்.
தூண்டுகோலா துணையா நீ இருக்க, வினைக்கு மட்டும் இருக்கிறது.
சரிங்க, ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா,
ஆ,
அப்பா
அவன் சொன்னது போல எப்போது திருமணம் சொல்வதோ அப்போது உனக்கு திருமணம்.
சரிங்கப்பா.
நீ போமா, பிரியாணி சாப்பிட்டு ரெடியா போ போ போ. யாரா வராங்களே, யாரா அது? ஆ சரி, மச்சிட்டியா? வணக்கம்.
வணக்கம்.
யார் பாங்க?
என் நாடு முல்லை நாடு.
இந்த மோட்டம் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மேல இருந்து போட்டோம். அந்நாட்டு காவல்காரன் மேல இருந்து போ.
இன்னுமோ என்னால் வேற என்ன சொல்ல சொல்றா?
உனக்கு ஓலை வந்துக்குது.
ஓலியா முதல்ல சொல்லக்கூடாதா?
ஆமா, 2000 ரூபாய்.
1000 எவ்வளோ? வெட்டு கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போலாம்.
ஆளாடுங்க ஆளாடுங்க ஆளாடுங்க. ஆ,
அவன் 1008 வேலை சொல்றான், 2000 எல்லாம் அடக்கமா. நீ என்ன ஓலை சொல்ற?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பண ஓலை.
அது கிடையாதுங்க.
ஆ லிகிதமா?
உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஏடு டேய் எர்றா.
இதான் வச்சேன், இங்க வச்சுட்டு உன்னை சேர்த்துக்கிறேன்.
ஆஹா, லிகிதமா? எஜமா எஜமா, இதுல என்ன வந்துக்குது பாரு.
லிகிதம்.
எனக்கு படி உப்பு
முல்லை நாட்டு ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் உடல் யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலமாக செலுத்தவில்லை. இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்துக்குள் பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முரசு.
போடா.
ஐயா,
யாருக்கு யார் போர்
யாரை கேட்கிறாய் கப்ப பணம்? எதுக்கு கேட்கிறாய் கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கன்னிகள பெண்களுக்கு மஞ்சள் புரிந்தாயா?
ஐயா ஐயா
நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏறு ஓட்டினா? இல்ல அண்டத்தா வாட்டினா? உக்கால போய் எதுக்குடா கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று அடக்கித்தான் துண்டாக்கி விட்டது. தெரிந்து கொள்ளடா.
சுருங்கி விட்டது.
டேய் போதா.
அடோ எப்பா எங்கடா
டேய் டேய், அம்பை எய்தவன் எங்கே இருக்கிறான்?
எப்பா
அப்படி என்றால் நீங்கள் ராவணன், நான் கும்பகர்ணன், அவன் ஆஞ்சநேயர்.
இவன் வந்தவன் தூதுவன்.
வாளை தூக்கி கொண்டு வந்து விட்டான்.
அவன் ராவன், அவன் ராமன். டேய், எப்போது என்று போரில் சொன்னானோ அவனை போரிலே பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்.
ஐயா ஆ ஆகட்டும் ஐயா.
ஆனால் ஒன்று, இது வந்தார வாழ வைத்த வையகம்.
ஆ
இந்த மண்ணிலே வந்தவருக்கு விருந்து உண்டு, விருந்து உண்டு. நீ உன் நாடு போ.
நல்லது ஐயா.
விடி லிகிதத்தை ஓடு.
ஐயா. ஆ
என்னடா பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ
எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டில் வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டிய எங்க கடமை.
சரி சரிங்க.
நல்லா சாப்பிட்டியா? மீன் சாப்பிட்டியா?
குறையில்லாத சாப்பாடு அள்ளி அள்ளி வச்சுட்டாரு.
இலை இலை ஃபுல்லா மீன் தான்.
என் இலையை தாண்டி வாங்குது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். எங்க போவியோ நைட்டுக்கு?
அது போய் வந்துட்டேன்.
சரி விடு, போய் வந்துட்டியா? முன்னேற்றிருக்கா. சரி பரவாயில்ல, உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
ஆ
நான் அதுக்கு வாங்கி கொடுக்கல.
வாட்டர் பார்க்கலையே. ஆ
சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ணக்கூடாது. போ போ போ, முன்னேற்றிருக்க.
பேச மாட்டேன். சென்று வருகிறேன்.
ஏங்க என்னங்க படலாம் ரெடி ஆகுது? என்னங்க?
பஜகோவிந்த பஜகோவிந்த பக்தவச்சல கோவிந்தா.
கோவிந்தா
பஜகோவிந்த பஜகோவிந்த பக்தவச்சல கோவிந்தா.
கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா
பாண்டுரங்க கோவிந்தா பண்டரிநாத கோவிந்தா.
பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா
பாண்டுரங்க கோவிந்தா பண்டரிநாத கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்பா மூணா சனிக்கிழமை வந்தா போதும். எந்த வேலை எப்படி இருந்தாலும் அப்படியே கடாச்சிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். இப்போ புரட்டாசி மாசம்லாம் போக முடியாது, ஜனத்தொகை அதிகமாகி போச்சு, டிக்கெட்டு வேற போட்டேன். அதான் ஆடி மாசமே கிளம்புறேன். ஆனால் திருப்பதி போகாத பத்தாயிரம் இருந்தீங்கன்னா காசு போடுங்க, திருப்பதி உண்டு அது மாதிரி சேர்த்துட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகமனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழும் மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழும் மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா. அன்பென்னும் மகள் ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையில் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யே ஊற்றி வைத்தேன்.
அன்பன் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா, நான் நாடகம் நடத்தி வைப்பாய் வைகுந்தானி கதை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தானி மக்களை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை எனும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் கோவிந்தா
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாச, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி போறதான் போறோம், நம்ம தளபதியை பார்த்து போவோம். எங்க தளபதி?